Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோ மேக்ஸ் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோமேக்ஸ் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டி. ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் இருபத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. ஃபுல் நம்பர் எழுபத்தி மூணு எழுபத்தி அஞ்சுங்க. ஓனர் ரெண்டு ஓனர். வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ரெண்டாயிரத்தி எட்நூறு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது மற்றும் டேக்ஸும் வந்து லைவில் தாங்க இருக்குது. ஆர்சி மற்றும் என்ஓசி வந்து கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். கூடவே உங்களுக்கு டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வந்துருங்க மற்றும் டபுள் பிடிஓ ஆப்ஷன் வந்து வந்துடும். டாப் வந்து புதிய டாப் வந்து போட்டிருக்காங்க. பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் ஊக்கு பெட் வந்து அவைலபிளாக இருக்குது. பெயிண்ட் டச்சப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைங்க. இந்த டியூட்ஸ் ஃபேர் அக்ரோமேக்ஸ் ஐம்பது ஹெச்பி இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. டியூட்ஸ் ஃபேர் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு நீங்கள் நேரில் போய் வண்டி நல்லா ஓட்டி பார்த்துட்டு புக்கு எல்லாமே பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.